அஸ்ஸலாமு அலைக்கும். டேஸ்டான இட்லி பொடிங்க வீட்டிலையே ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். உளுந்து, மிளகாய், சீரகம், குருமிளகு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வெள்ளை எள்ளு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், உப்பு, அரிசி. இது எல்லாம் எவ்வளோ அளவு எடுத்திருக்கேன், இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வெள்ளை உளுந்து 150 கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் கருப்பு உளுந்து கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டம்ளர் அளவில் ஒரு டம்ளர் வந்திருக்கு எனக்கு. அந்த டம்ளர் அளவில் தான் நான் இப்போ எல்லாம் எடுக்க போகிறேன். 150 கிராம் வெள்ளை உளுந்துங்க. பொன்னிறமாக அளவான தீயில வறுத்து எடுத்துக்குங்க. அடுத்தது வரமிளகாய். 100 கிராம் உளுந்துக்கு 10 மிளகாய் போட்டாலே கரெக்டான அளவாக இருக்கும். நான் 150 கிராம் வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறனால 15 மிளகாய் போட்டிருக்கேன். இது கரெக்டான அளவாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி அளவில் போட்டுக்குங்க. அடுத்தது துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. ஒரு டம்ளர் உளுந்துக்கு 1/4 டம்ளர் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் பொன்னிறமாக வறுத்துக்குங்க. அடுத்தது கடலைப்பருப்பு, இதுவும் 1/4 டம்ளர் அளவு எடுத்திருக்கேங்க. இதையும் பொன்னிறமாக வறுத்துக்குங்க. நம்ம நின்று வறுக்கிற நேரம் மட்டும்தாங்க நமக்கு இது செலவாகும். மற்றபடி டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எதுவுமே கருகிடாமல் அளவான தீயில வறுத்து எடுத்துக்குங்க. அடுத்தது அரிசி. ஒரு டம்ளர் உளுந்துக்கு 1/2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நான் சாப்பாட்டு அரிசி தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசியும் எடுத்துக்கலாம், ரேஷன் அரிசியும் எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு பொன்னிறமாக வர வரையும் வறுத்து எடுத்துக்குங்க. அடுத்தது கருவேப்பிலைங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கழுவி ஈரமெல்லாம் இல்லாமல் நல்லா காய வச்சு எடுத்திருக்கேங்க. இதையும் நல்லா வறுத்துக்குங்க. இது வறுபட்ட அளவு எப்படி இருக்கணும் அப்படின்னா, கையில் எடுத்து அமுத்தி பார்க்கும்போது நல்லா பொறு பொறுன்னு போகணுங்க. அதுதான் கரெக்டான அளவு.
இதை வறுத்துருச்சுங்க. இந்த அளவு பாருங்கள், இப்போ எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். இதோ இந்த அளவு வறுபட்டால் போதும், கரெக்டான அளவு. அடுத்தது குறிமிளகுங்க. நான் 10 கிராம் குறிமிளகு எடுத்திருக்கேன். இது நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்குங்க. உளுந்து வறுக்கும் போதே நல்ல மணமாக இருக்குங்க. அடுத்தது சீரகம். இதுவும் நான் 10 கிராம் அளவு எடுத்திருக்கேங்க. இப்போ நான் சொல்கிற அளவு எல்லாமே 150 கிராம் உளுந்துக்கு கரெக்டான அளவு. இந்த அளவு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்குங்க. இதோ வறுத்துருச்சு. அடுத்தது வெள்ளை எள்ளுங்க. நான் 5 ரூபா பேக்கெட்டை எள்ளு தான் வாங்கியிருக்கேன். இதுவே போதும். இது சும்மா வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை தான், ஆப்ஷனல் தான். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்துக்குங்க. அடுத்தது தேவையான அளவு உப்புங்க. இந்த உப்பு இது கூடவே பெருங்காய பொடியும் போட்டுருங்க. கம்மியான தீயிலையே வறுத்து எடுத்துக்குங்க, கருகிரும், சீக்கிரம் கருகிரும். இந்த அளவு வறுத்தா போதுங்க. இப்போ இது எல்லாமே ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வைக்கலாம். இதோ வறுத்தாச்சுங்க. சீரகம், குறிமிளகு, எள், கருகாப்தலை, வரமிளகாய், உளுந்து, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு இது எல்லாமே இந்த அளவு பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. இப்போ இது ஆறட்டும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சுங்க. அடுத்தது இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இது ரொம்ப நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நல்லா அழகாக வறுத்துட்டீங்க அப்படின்னா கெடாது. நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கிங்க.
நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.